ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணை இல்லாத விலையேற பெற்ற நல்ல நாமத்தினாலே இந்த நல்ல ஜெப வேளைக்கு உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய கவலைகளையும் வருத்தங்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் உங்களுடைய போராட்டங்களையும் நன்றாக அறிந்திருக்கிற இயேசு அவர் நிச்சயமாக எல்லாவற்றிலிருந்தும் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும் விதமாக ஆறுதலை கொடுக்கும்படியாக உங்களை எல்லா காரியங்களிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக அவர் விடுவிப்பதற்கு போதுமானவராக இருக்கார். நிச்சயமாக உங்களை எல்லா பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார். எல்லா கஷ்டத்தையும் போக்குவார். பலவிதமான கஷ்டங்களோடு பாடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஏனென்று சொன்னால் யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 14வது வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படியாக சொல்லுகிறார், நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் அடிப்படையில் நாம் ஜெபிப்போம். நீங்கள் என்னோடு கூட இணைந்து ஜெபியுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஆண்டவரிடத்தில் எவைகளை கேட்கிறீர்களோ, எவைகளை விண்ணப்பம் செய்கிறீர்களோ, வேண்டுதல் செய்கிறீர்களோ, அதை நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. அருமையான உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா தகப்பனே, பாடுகளோடும் உபத்திரவத்தோடும் ஆண்டவரே தகப்பனே, வாழ்க்கையில் பலவிதமான மன கஷ்டத்தோடு பண கஷ்டத்தோடும் மன உளைச்சலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, உங்கள் பிள்ளைகளுக்கு நீர் அவங்க பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கும் விதமாக ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. என் நாமத்தினாலே நீங்கள் என்ன கேட்டாலும் தருவேன் செய்வேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்துருக்கீங்கப்பா. உங்கள் பிள்ளைகள் கேட்பதையெல்லாம் கொடுத்து நீர் அருள் செய்வீராக. உங்கள் பிள்ளைகளுடைய ஜெபத்திற்கும் வேண்டுதல்களுக்கும் விண்ணப்பங்களுக்கும் நீர் பதில் கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அவங்க கண்ணீரெல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. வேதனைகளும் துயரங்களும் துக்கங்களும் நீங்கி அவர்களுக்கு ஒரு பெரிய சமாதானமும் ஆறுதலும் மகிழ்ச்சி உண்டாகட்டும். வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுவதற்கு ஏற்ற ஒரு சூழலை உருவாக்கி தாங்க. பொருளாதாரத்தில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. நல்ல சரீர சுகபலன் ஆரோக்கியத்தில் சமாதானத்தை கட்டளையிடுங்க. நல்ல சுகம் கொடுங்க, ஆரோக்கியம் கொடுங்க, நல்லதொரு பாதுகாப்பை கொடுங்க ஆண்டவரே. எல்லாவற்றிலிருந்தும் உங்கள் பிள்ளைகளை விடுதலை ஆக்குங்க ஆண்டவரே. விடுதலையோடு வாழட்டும் அப்பா, சந்தோஷமாய் வாழட்டப்பா ஆண்டவரே. அவங்க எதிர்பார்க்கிற காரியங்களெல்லாம் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாமத்தினாலே கேட்கிறவைகளெல்லாம் கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. யாபேசுக்கு அருள் செய்தது போல் உங்கள் பிள்ளைகளுக்கு எல்லா நன்மைகளை கொடுத்து ஆசீர்வதித்து சமாதானத்தை கொடுங்க. God bless you. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.